வணக்கம் நண்பர்களே, நான் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. வருஷம் வருஷம் ஐபிஎலுக்கு நம்ம கோலாகலமாக வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணின்னு இருப்போம். யார் வந்து ஃபைனல்ஸ் விளையாடுவாங்க, இது போல் வீடியோக்கள் அனைத்துமே வருஷம் வருஷம் யாருமே பண்ண மாட்டாங்க. நம்ம பண்ணி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துன்னு இருக்கோம். அந்த வீடியோ இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் ஒரு 3 டேஸ் கழிச்சு வரும். மேபி 25th அந்த மாதிரி டைமில் வரும். ஏன்னா கேப்டன்ஸ் யார் யாருன்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கான ஒரு கன்ஃபர்மேஷன் கிடையாது. ஓகேங்களா? திடீர்னு போன வருஷம் மாதிரி எம்எஸ் தோனி கேப்டனாக வந்து லாஸ்ட் டே அன்னைக்கு ருத்துராஜ் கெய்க்வாட்டை வந்து கேப்டனாக மாற்றுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் நடக்குதா அப்படின்னு பார்த்துக்கிட்டு ஒரு ஒரு வீடியோவும் தனிப்பட்ட முறையில் ரெடி பண்ண முடியல. ஒரே டைமில் நமக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் கிடைச்சதுன்னா ஸ்ட்ராங்கான ப்ரெடிக்ஷன் கொடுக்கலாம். ஓகேங்களா? போன வருஷம் அதே போல தான் KKR win பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு 3 மாதத்துக்கு முன்னாடி கணிச்சிருந்தோம். அதுவும் வெற்றிகரமாக நடந்துச்சு. ஓகேங்களா? சரி, இப்போ எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதே போல் ஐபிஎல் ஆரம்பிச்சுது. போன வருஷம் மார்ச் 22 ஆரம்பித்த அதே போட்டி இந்த வருஷமும் ஆரம்பிக்குது. KKRக்கும் RCBக்கும் இடையிலான போட்டி ஓப்பனிங் ஆரம்பிக்குது. எங்கே நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஈடன்ஸ் கார்டன் கொல்கத்தால 7:30 நைட்டு சனிக்கிழமை அன்னைக்கு நடக்குதுங்க. சரி, நம்ம எப்பயுமே அஸ்ட்ரோ பிரகாரம் தான் ப்ரெடிக்ஷன் பண்ணுறோம். அதுவே நமக்கு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. 80% ரிசல்ட் கொடுக்குது. அதே நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்டே இருப்போம். 24 மேட்சுக்குமே நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீயாகவே ரிசல்ட் கொடுக்க போகிறோம். 99.9% ரிசல்ட் ஃப்ரீயாக தான் வந்துடும். ஓகேங்களா? Match winner prediction Instagramல வந்துடும். அதுலேயும் நிறைய சேஞ்சஸ் இருக்குது. பிளேயர்ஸ் சேஞ்ச் ஆகுறாங்க அப்படின்னா டெலிகிராம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனல் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு நாள் மேட்ச் நடக்கிற அன்னைக்கும் காலையிலையும் மொதல் மேட்ச் அன்னைக்கு மட்டும் 2 டேஸ் பிஃபோராகவும் வந்துடும். ஓகேங்களா? சரி, இப்போ KKR டீமில் யார் யார் ப்ளே பண்ணுறாங்க, RCB டீமில் யார் யார் ப்ளே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு லெவன்ஸ் தான் எடுத்து வச்சிருக்கிறோம். இது வந்து ஒரு உத்தேச அணி மட்டும்தான். ஓகேங்களா? டாஸ் போட்டதுக்கப்புறம் எந்த மாதிரி கன்ஃபார்ம் 11 வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. அப்படி வந்ததுக்கப்புறம் நம்ம டெலிகிராம் சேனலில் பேலன்ஸ் இருக்கிற பிளேயர்ஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, இது போன்ற விஷயங்கள் நம்ம பதிவு பண்ணுவோம். ஸோ டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, பிளானட்ரி பொசிஷன் வச்சு பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து துலா லக்னம். துலாம் வந்து சனி உச்சமடையக்கூடிய ஒரு ராசி, சுக்கிரனோட வீடு. ஓகேங்களா? ஸோ ஒரு பேலன்ஸான ஒரு டீமாக இருக்கும் எப்பயுமே. யார் வந்து கடைசி வரைக்கும் செமிஃபைனல்ஸ் போவாங்க, யார் கப் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கணிக்க முடியாத அளவுக்கு இந்த லீக் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. ராசி தனுசு ராசி. தனுசு குறி வச்சு அடிக்கக்கூடிய அணிகள். சரி, அணிகள் வந்து இந்த வருஷம் நல்ல ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துவாங்க. நட்சத்திரம் வந்து மூல நட்சத்திரம், கேதுவோட நட்சத்திரம். சில சர்ச்சைகள் அடிக்கடி வரதான் செய்யும். ஓகேங்களா? சரி, பிளானட்ரி பொசிஷன் என்னதான் சொன்னாலும் நமக்கு தேவை யார் நல்லா விளையாடுவாங்க, இது போன்ற டீட்டெயில்ஸ் தான். அந்த வகையில் பார்க்கும்போது KKR டீம்ல நம்ம ஒரு உத்தேச அணி எடுத்து வச்சிருக்கிறோம். அதாவது ப்ராபபிள் 11 அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கிறோம். குர்பாஸ் வந்து விளையாடுவாரா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா 4 ஃபாரின் ஸ்லாட்டு தான். அங்கே வந்து Quinton de Kock, Sunil Narine, Andre Russell, Spencer Johnson அவங்க வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவர் வரலன்னா மேபி ரஹ்மானுல்லா குர்பாஸ் வந்து விளையாடுவாங்க.
அதுக்கடுத்து Quinton de Kock, Sunil Narine. Sunil Narine வந்து கன்ஃபார்ம் வந்து நம்ம பிக் பண்ண வேண்டிய ஒரு வந்து பிளேயர், ஓகேங்களா? ஏன்னா ஓப்பனிங் வருவார், சில சமயம் 4 ஓவர் பவுலிங் போடுவார், ஸ்பின்னிங்கில் அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. அதுக்கடுத்து அஜிங்கிய ரஹானே. இந்த வருஷம் நியூ கேப்டனா அஜிங்கிய ரஹானே வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே அவர் வந்து விஜய் ஹசாரே டிராஃபி, சையத் முஷ்டாக் அலி டிராஃபி, அதுக்கப்புறம் ஆர்ஆர் டீமுக்கு 2 வருஷம் கேப்டனாக இருந்திருக்காரு. ஒரு சக்ஸஸ்ஃபுல் கேப்டனாகவே இருந்திருக்காரு. 14 மேட்சில் விளையாடி கிட்டத்தட்ட 8-9 மேட்ச் அதில் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. ரிங்கு சிங் அவர் வந்து பிளேயிங் லெவனில் இருப்பார். வெங்கடேஷ் ஐயர் போன வருஷம் ஒரு KKR cup அடிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்த player Venkatesh Iyer. Andre Russell கன்ஃபார்மாக இந்தியாவில் ஒரு லீக் நடக்குதுன்னா ஆண்ட்ரே ரசல்ல வந்து மிஸ் பண்ணிட்டு ஒரு டீமே வந்து மேக் பண்ணாதீங்க. 99% ஆண்ட்ரே ரசல் வந்து எல்லா மேட்ச்லையுமே பெர்ஃபார்ம் பண்ணுவார். ஏன்னா இந்தியாவோட ஜாதகமும் அவரோட ஜாதகமும் அந்த அளவுக்கு ஒத்துமையாக இருக்குது, ஓகேங்களா? ஹர்ஷித் ராணா ஒரு போன வருஷம் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின பவுலர். அதுக்கடுத்து ரமன்தீப் சிங் ஒரு நல்ல ஒரு ஆல்ரவுண்டர். பட் பெரும்பாலும் அவருக்கு பவுலிங்லாம் தரமாட்டாங்க, பேட்டிங் வரிசையும் டவுனில் தான் வரும். அந்த வகையில் நாளைக்கு ஒன்றும் பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பட் ஃபீல்டிங் வாய்ப்பு கிடைச்சா பேட்டிங்கில் ஒரு சொச்ச ரன்கள் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்பென்சர் ஜான்சன் அணிக்குள்ளே வருவாரான்றது சந்தேகம் தான். அப்படி வந்தால் அவர் வந்து நல்லா விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வைபவ் அரோரோ, வருண் சக்கரவர்த்தி இந்த வருஷம் சாம்பியன்ஸ் டிராஃபிக்கே ஒரு முக்கியமான ஒரு பிளேயர்னா வருண் சக்கரவர்த்தி தான். கம்மி போட்டிகள் விளையாடி நிறைய விக்கெட்டுகள் எடுத்த ஒரு அற்புதமான பிளேயர். மனிஷ் பாண்டே நீண்ட காலமாக வந்து எல்லா டீம்லேயும் மாறி மாறி விளையாண்டுருக்க பிளேயர். இவங்கள தான் வந்து 11 பேர், கிட்டத்தட்ட 12-13 பேர் சொல்லியிருக்கிறேன், இம்பாக்ட் பிளேயர் முதற்கொண்டு, ஓகேங்களா? இந்த பக்கம் RCB டீம்ல அணியில யார் யார் நுழைவாங்க, நான் இன்னும் பெஸ்ட் 11 சொல்லிங்க, அதுனா வந்து தான் இருக்கு, ஓகேங்களா? RCB டீம்ல Virat Kohli, Phil Salt, Rajat Patidar, new captain Rajat Patidar, Liam Livingstone, Jitesh Sharma, Tim David, Krunal Pandya, Josh Hazlewood, Yash Dayal, Suyash Sharma, Bhuvneshwar Kumar, impact பிளேயரா தேவ்தத் படிக்கல் இல்லைன்னா ஸ்வப்னேல் சிங், இவங்க யாராச்சும் வருவாங்க, ஓகேங்களா? சரி, யார் யார் பெஸ்ட் பிளேயர்ஸாக இருப்பாங்க, டாஸை யார் வின் பண்ணுவாங்க, ஸ்கோர் ஏமாத்திரம் வரும், இது போன டீடைல்ஸ் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் டீம் வந்து டாஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸ்கோர் வந்து 175க்கு மேலே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேபி டாஸ் வின் பண்ண பெங்களூர் டீம் பவுலிங் சூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஓகேங்களா? இல்லை பேட்டிங் பிடிக்கிறாங்கனாலும் அதுவும் அவங்களுக்கு சாதகமாக தான் அமையும் ஒரு வகையில். மேட்சோட ஃப்ளோ எப்படி போகணும்னு முதற்கொண்டு சொல்கிற பாருங்க இந்த வருஷம். குயின்டன் டிகாக் ஒரு லெஃப்ட் ஹேண்டட் பேட்ஸ்மேன். ஆரம்பத்தில் வந்து ஒரு சொற்ப ரன்கள், பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த மாட்டார். ஒரு 35 to 40 அந்த ரேஞ்சில் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சுனில் நரேன் அவரும் ஓரளவு சிறப்பான ஆட்டத்தை வந்து பேட்டிங் அல்லது பவுலிங் ஏதாச்சும் ஒன்றுல காட்டுவார். ஆண்ட்ரே ரசல் அவருக்கு பேட்டிங் கிடைச்சதுன்னா மேட்சை முடிச்சு கொடுப்பாரு. பவுலிங்னாலும் அங்கே ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் 2 அல்லது 3 விக்கெட்டுகள் கூட கடைசி சமயத்தில் எடுத்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஹர்ஷித் ராணா பவுலிங்கில் வாய்ப்பு கிடைக்கும் போது ஓப்பனிங்கில் 1 அல்லது 2 விக்கெட்டுக்கு வந்து எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்பென்சர் ஜான்சன் இந்த வருஷம் பிபிஎல்ல ஒரு கலக்கு கலக்குன்னு கலக்கின பிளேயர் தான் ஸ்பென்சர் ஜான்சன். போன வருஷமும் ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு நல்லா பண்ணார். ஸோ ஸ்பென்சர் ஜான்சன் ஒரு நல்ல பிக்காக இருக்கும். வருண் சக்கரவர்த்தி ரீசெண்டாக ப்ரைம் ஃபார்மில் இருக்கக்கூடிய ஒரு பிளேயர் தான் வருண் சக்கரவர்த்தி. அவர் இல்லாமல் ஒரு அணியை வந்து மேக் பண்ணாதீங்க. சூப்பரான பவுலர். அதுவும் கொல்கத்தாவில் ஒரு fast bowling pitch, high scoring pitch, but அவரோட ஸ்பின் அங்கே வந்து பர்ஃபெக்டாக வேலை செய்யுங்க. அஜிங்க்யா ரஹானே, கேப்டன் அஜிங்க்யா ரஹானே சூப்பரான ஒரு ஃபார்மில் இருக்காரு. அவர் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு டீமில் வந்து கேப்டனோ விசியோ ஏதோ ஒன்று போட்டு வைங்க. கண்டிப்பாக அவர் ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ஏன் சொல்கிறேன்னா ரீசெண்டாக நான் அந்த விஜய் ஹசாரே டிராஃபி, சையத் முஷ்டாக் அலி டிராஃபிலாம் அவர் தான் கப் அடிச்சு கொடுக்கறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்திருக்கிறாரு. மும்பை டீம் இந்த வருஷம் ஸ்ரேயஸ் ஐயர் தலைமையில் வந்து கப் அடிச்சாங்க சையத் முஷ்டாக் அலி டிராஃபியில். அதில் எல்லா மேட்ச்லேயுமே அடிச்சு கொடுத்து வின் பண்ண வச்சது அஜிங்க்யா ரஹானே தான். ஓகேங்களா? கிட்டத்தட்ட 6 பிளேயர் ப்ளஸ் 1 7 பிளேயர் சொல்லியிருக்கேன். Quinton de Kock, Sunil Narine, Andre Russell, Harshit Rana, Spencer Johnson, Varun Chakravarthy, Ajinkya Rahane. இதில் எப்படியும் 1 or 2 players வந்து பிளேயிங் லெவலில் கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து ட்ரா பண்ணிட்டு நீங்கள் வந்து அற்புதமான ஒரு டீம் வந்து போடலாம். ஓகேங்களா? RCB டீமில் விராட் கோலி வந்து ஓப்பனிங்கில் வரக்கூடிய பிளேயர், நின்று நிதானமாக விளையாடுவார். அதுவும் கொல்கத்தா அகைன்ஸ்ட் தான் அவர் எப்பயுமே ஓரளவு டீசெண்டாக விளையாடக்கூடிய ஒரு பிளேயர். அதுவும் கொல்கத்தாவில் ஒரு நல்ல ரன் வரக்கூடிய கிரவுண்டு, அது வந்து அவருக்கு வந்து ஆப்டான ஒரு கிரவுண்டாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கடுத்து குருணால் பாண்டியா பவுலிங் அல்லது பேட்டிங்கில் முன்னாடி வந்தாருன்னா அவர் ஓரளவு தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான ஒரு பிளேயராக இருப்பார். ஓகேங்களா? ஜோஷ் ஹேசல்வுட் அவரோட பவுலிங் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து 1 அல்லது 2 விக்கெட்டுகள் வந்து அவர் வந்து எடுத்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பில் சால்ட் அவர் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அவர் வந்து ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ரன் அடிச்சு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொல்கத்தாவோட பிச் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து அவருக்கு நல்லா தெரியும். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு டைம் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால அவரும் ஓரளவு சிறப்பான ஆட்டத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரஜத் பட்டிதார் ஒரு கேப்டனாக அறிமுகமான முதல் போட்டியிலேயே ஓரளவு சிறப்பான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிளேயர்னா அது ரஜத் பட்டிதாரா இருப்பார். கண்டிப்பா ஃபர்ஸ்ட் மேட்ச்ல அவரோட கான்ட்ரிபியூஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? புவனேஸ்வர் குமார் RCB டீமுக்கு புதுசு தான், பட் பவுலிங்க்கு புதுசு இல்லை. அவர் எப்படி பவுலிங் பண்ணுவார், இன்ஸ்விங் அண்ட் அவுட் ஸ்விங் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பாக அவரோட பவுலிங் RCB அணிக்கு ஒரு பக்கபலமாக இருக்கும். நம்மளோட டீம்லையும் அவர் கண்டிப்பாக இன்க்ளூட் பண்ணலாம். ஒரு ஆப்ஷனல் பிளேயராக லியம் லிவிங்ஸ்டன் வந்து சூஸ் பண்ணலாம். பேட்டிங் அல்லது பவுலிங்கில் மேபி ஓரளவு டீசெண்டான ஒரு இன்னிங்ஸை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? சரி, கேப்டன் வைஸ் கேப்டனா யார் யாரை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அஜிங்க்யா ரஹானே அல்லது ஆண்ட்ரே ரசல் KKR டீம்ல நீங்கள் சூஸ் பண்ணலாம். இந்த பக்கம் ஜோஷ் ஹேசல்வுட், விராட் கோலி, ரஜத் பட்டிடார் இந்த 5 பேரில் யாராச்சும் ஒரு 2 பேரை வந்து நீங்கள் ரொட்டேஷன் மெத்தடில் கேப்டன் விசியாக வந்து ட்ரை பண்ணலாம். நான் வந்து என்னோட டெமோ டீம் எல்லாத்தையுமே வந்து டெலிகிராம் சேனலில் ஃப்ரீயாக கொடுக்குறேன். டெலிகிராம் சேனலுக்கு லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை வந்து டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. யார் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இன்ஸ்டாகிராமில் பதிவு பண்ணுவோம். டெய்லி மேட்ச் நடக்கிற அன்னைக்கு காலையில் 6 மணிக்கு வரும்.
பட் மொதல் மேட்சோட வின்னர் மட்டும் 2 டேஸ்க்கு பிஃபோராகவே அனௌன்ஸ் பண்ணுறோம். ரெண்டு லிங்க்குமே, Telegram link and Instagram link ரெண்டுமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் அதை வந்து டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆல்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும். தயவுசெய்து உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது மற்றவங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நன்றி.